காலை வணக்கம். இந்த நீதிமன்றங்களில் குற்றவியல் துறையில் பயிற்சி செய்கிற வழக்கறிஞர்களுக்கு வந்து இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போடுறது அப்படின்றது. அப்போது ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போடுறவங்களுக்கு வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, எந்தெந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் இந்த பொருட்கள் கைப்பற்றப்படுகின்றனன்றதை நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல செக்ஷன் 94, திருடுப்பட்ட பொருட்களை காவல்துறை கைப்பற்றுதல், போலியாக தயாரிக்கப்பட்ட ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் வந்து டைட்டில் டீட்ஸ் வந்து அதுவும் வந்து வேல்யூபிள் செக்யூரிட்டி தான். அதுக்கப்புறம் செக்ஷன் 95 சிஆர்பிசியில் புத்தகங்களும் செய்தித்தாள்களையும் பறிமுதல் செய்வதற்காக இப்போ குற்றங்கள் இழைக்கப்பட்டதாக கருதப்பட்டால் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து return of books and news paper நீதிமன்றத்தில் போட்டு அது தரப்படலைன்னா டைரெக்டாக 96 சிஆர்பிசியில் அப்பீல் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 சிஆர்பிசியில் சர்ச் பண்ணி சீஸ் பண்ணுறது, 102லேயும் உள்ளே போய் சர்ச் பண்ணுறது பெர்மிஷன் வாங்கி, 102 வந்து ஃப்ரீசிங் ஆஃப் பேங்க் அக்கௌண்ட். அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ண பிறகு நீங்கள் என்னென்ன ப்ரொவிஷனில் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கேட்கலான்றது முக்கியமான விஷயம். அது வந்து 457 சிஆர்பிசி ஆரம்பத்தில் வருது. என்னன்னா, ப்ராப்பர்ட்டியை வந்து கைப்பற்றப்பட்டதாக நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவித்த பிறகு நீதிமன்றத்தில் அந்த ப்ராப்பர்ட்டியை முன்னிலைப்படுத்தாமல் இருக்கிறாங்கன்னா நீங்கள் 457 சிஆர்பிசியில் பெட்டிஷன் போட்டு நீதிமன்றம் வந்து அந்த காவல்துறைக்கு அந்த கைப்பற்றப்பட்ட பொருளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பிறகு அது உங்களிடம் இடைக்காலமாக பொறுப்பில் ஒப்படைக்கப்பட வேண்டும்னு போடணும். ஒருவேளை அந்த பொருட்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் 451 சிஆர்பிசியில் டைரெக்டாக நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 457 451இல் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி எப்பவுமே தர முடியாது, உங்களுக்கு அது உரிமையே இல்லைன்னு ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா அது ஃபைனல் ஆர்டர். அதுக்கு மேலே நீங்கள் ரிவிஷன் தான் போடணும். இல்லை புலன் விசாரணை நிலுவையில் உள்ளது அதனால் நான் தரலைன்னு சொன்னாங்கன்னா அது இன்டர்லோகேட்டரி ஆர்டர், தற்காலிக உத்தரவாக இருக்கிறதுனால அது மேலே நீங்கள் 482 சிஆர்பிசி போடலாம். Inherent power 482 CrPC. 454 CrPC என்ன சொல்லுதுன்னா, வழக்கு முடிகின்ற போது நீதிமன்றம் வந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களை எந்த வகையில் வைக்க வேண்டிய உத்தரவுகளும் கைப்பற்றப்பட்டவர்களுக்கு கொடுத்துடலாம். இல்லை இப்போ அப்பாவி வாங்கியிருப்பார், அவர் இன்னசென்ட் பர்ஸ் அவருக்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் இப்போ அடுத்தது பார்த்தீங்களா 453 இருக்குது, 455 இருக்குது, 456 இருக்குது, 458 இருக்குது, 459 இருக்குது. ரெஸ்டோரேஷன் ஆஃப் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி கூட கொடுக்கலாம்.
ஒரு கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் பண்ணி உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, அது வந்து தண்டனை கொடுக்குறாங்க ட்ரெஸ்பாஸுக்குன்னும் போது இவங்க வந்து நீங்கள் கோர்ட்டில் வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு கூட உத்தரவு போடலாம் அப்படின்லாம் இருக்குது. அப்புறம் வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாருங்கள், ஒரு ப்ராப்பர்ட்டி 6 மாதமாக யாருமே கிளைம் பண்ணலன்னா அதை என்ன செய்யணும்னு 458 சொல்லுது. 459 சிஆர்பிசியில் பெரிஷபிள் ப்ராப்பர்ட்டியை பற்றி சொல்லுது. இதெல்லாம் முக்கியமாக என்னென்னா, நீங்கள் என்ன கிரவுண்டு வந்து போடணும்னா சும்மா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்னு போடக்கூடாது. அடிப்படையான என்ன சொல்லணும்னா, இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு தான் சொந்தம், அதுக்கான ஆவணங்கள் இல்லைன்னா இந்த ப்ராப்பர்ட்டி என்னிடமிருந்து தான் கைப்பற்றப்பட்டது, என்ன நான் தான் அதுக்கு உரிமையாளர். அடுத்தது, இந்த ப்ராப்பர்ட்டியை காவல்துறையில் பொறுப்பிலேயே தொடர்ந்து வைக்கப்பட்டால் அந்த ப்ராப்பர்ட்டிக்கான வேல்யூ குறைந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் காற்றிலும் வெயிலிலும் மழையிலும் பாதிக்கக்கூடிய நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து என்னிடம் வழக்கு முடிந்த நிலையில் என்னிடம் எவ்வாறு கைப்பற்றினார்களோ அவ்வாறே திருப்பி ஒப்படைக்க காவல்துறை கடமைப்பட்டிருக்கிறதுனால அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதால் இந்த ப்ராப்பர்ட்டி இடைக்காலமாக என்னிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்கணும். முக்கியமான தகவல் என்னென்னா, இப்படிப்பட்ட எந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கேட்குறீங்களோ அது உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டால் அந்த பொறுப்பு, அந்த ஒப்படைப்பு சட்டப்புறமாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பாண்டிச்சேரியில் ஒரு 1000 கேஸ் பீர் வாங்கிட்டு அதில் கேஸ் போட்டு உங்களுக்கு வந்து அந்த கேஸ் விடுதலை ஆயிடுதுன்னா எனக்கு பாட்டிலாக திருப்பி கொடுன்னு கேட்க முடியாது. ஏன்னா அது திருப்பி வச்சுருந்தாலும் குற்றம் தான் தமிழ்நாட்டில். இந்த மாதிரி ஒரு அடிப்படையான விஷயங்கள். Subsequent possession should not be culpable, அதுதான் முக்கியமான விஷயம். அதெல்லாம் நீங்கள் போட்டு தான் ப்ராப்பர்ட்டி போடணும். இது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு, LK Fair Deal Finance Company versus 2023 2 Madras Weekly Notes Criminal, 2023 2 Madras Weekly Notes Criminal 143 Madras. இதில் ஃபைனான்சியருக்கு வந்து ப்ராப்பர்ட்டியை திருப்பி கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டுருக்கோம். அதுதான் இந்த கேஸில். இதில் குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி விஷயத்தில் தான் ஹயர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டு போட்டுக்கோங்க. ஹயர்னா வாடகைக்கும் எடுத்துக்கிறது, பர்ச்சேஸும் பண்ணிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டணும். அது hire purchase agreement. Hire purchase ஆக்டில் என்ன சொல்லுதுன்னா, அந்த மூன்றில் ஒரு பகுதி கட்ட வேண்டிய பாக்கியை கட்டிட்டாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் பறிமுதல் செய்ய முடியாது. இல்லைன்னா நீங்கள் நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் பறிமுதல் செஞ்சுக்கலாம்னு சட்டம் சொல்லுது. அடுத்தது என்னென்னா, ஹையர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் இல்லாமல் வேறு என்ன செய்வார்? நீங்கள் மொத்தமாக வண்டியை உங்கள் காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க கேஷ். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக உங்களுக்கு காசு தேவைப்படுதுன்ட்டு ஃபைனான்சியல் அக்ரிமெண்ட் ஒரு ஃபைனான்சியலை போட்டுக்கிட்டு அவர்கிட்ட நீங்கள் போய் அதை நீங்கள் பண்ணிக்கிட்டு அதை வந்து மாதம் மாதம் அதுவும் வந்து ஆர்டிஓவில் பதிவு செய்வோம். மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பைண்டிங் கான்ட்ராக்ட். ஆர்சி புக் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு காசு வாங்கிக்கிறது, அடமானம் வச்ச மாதிரி. அது ஒரு இதெல்லாம் வந்து வழக்குகளுக்கான தன்மை. இந்த அடிப்படையில் நீங்கள் எல்லா ப்ரொவிஷன்ஸும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு உதவும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.